வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் வரைக்கும் நம்ம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் வித் எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான தொடருக்கு வந்து நீங்கள் இந்த நாளையும் வாசித்து பார்த்துட்டு தான் நீங்கள் சரியான தொடர் தேர்ந்தெடுக்கணும். இதுக்கு வந்து உங்களுக்கு டைம் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் இதை பார்த்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட பாருங்கள். வாங்க கொஸ்டின்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். இதுதான் சரி. மித்த நாளையும் வாசித்து பாருங்கள். உரை எழுதியவர் முதன் முதலில் திருக்குறள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வராது. இது ஃபஸ்ட்டு ஒன்று தான் சரி. ஃபஸ்ட் செகண்ட் ஒன் பாருங்கள். சரியான தொடரை தேர்ந்தெடுத்தல். உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையிலும் அப்படின்னு வார்த்தை வராது. உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும் அப்படின்னு தான் வரும். அதுதான் கரெக்டான ஆன்சர். தேர்ட் ஒன் பாருங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. உங்களுக்கு இந்த கொஸ்டின்னு இப்போ இது வந்து newsyllabus வைஸாக தான் நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் கொஸ்டினை படிக்கிறதுல தான் உங்களுக்கு ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற ஆன்சரில் ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்கும். கொஸ்டினை தெளிவாக படிச்சிருங்க, என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தான் உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக போட முடியும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குகன்னு சொல்லியிருக்காங்க. குசேலபுரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில் அப்படிங்கிறதான் இதில் கரெக்டான ஆன்சராக வரும். அடுத்து ஃபோர்த்து ஒன் பாருங்க. கூட்டுப்பெயரை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆடு அப்படிங்கிறதுக்கு வந்து கூட்டுப்பெயர் கொடுத்துருக்காங்க. ஆடுங்கிறது மந்தை தான் சரியாக வரும். ஏன்னா ஆட்டு கூட்டம்ங்கிறது தப்பாக வரும், மக்கள் கூட்டம் தான் வரும். ஆட்டு நிறைன்னு வராது. இதில் வந்து ஆ நிறை அப்படின்னு தான் வரும். சரிங்களா? இதில் ஆட்டு மந்தை அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து பாருங்க, மாடுக்கு கூட்டுப்பெயர் கேட்டிருக்காங்க. மாடுக்கு மந்தைங்கிறது தான் ரைட்டு. மாட்டு பண்ணைன்னு வராது, மாட்டு கூட்டம்னு வராது, மாட்டு மந்தை தான் கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நிரல் நிறை அணி. இதில் நிறை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிரல் நிறை அணினா வரிசை வரிசையா சொல்ற வரிசைப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். நிரல் அப்படின்னா தான் வரிசைப்படுத்துதல் அப்படின்னு வரும். இவங்க வந்து நிறைக்கு தான் பொருள் கேட்டிருக்காங்க. அப்ப நிறைக்கு நிறுத்தல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. எங்க நிக்கிற அப்படிங்கிற பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க நிக்கிறங்கிறது நம்ம பேச்சு வழக்கு. அதை நம்ம எழுத்து வழக்காக எழுதணும் அப்படின்னா எங்கே நிற்கிறாய் அப்படின்னு தான் நம்ம எழுதுவோம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களின் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது. இதுல வந்து இந்த நூல் அப்படிங்கிற பொருளை எது வேறுபடுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற்றுமை உருபு தான் வேறுபடுத்துது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. கலைச்சொற்கள் அறிதல். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பத்து மார்க்குக்கு இந்த வட்டம் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வீடியோவாக நம்ம யூடியூப்லேயும் கொடுத்துருவோம், டெலகிராம்லேயும் கொடுத்துருவோம். நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை கவனமாக படிச்சுக்கோங்க. இது வந்து சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டை இலக்கியங்கிறது தப்பு. ஏன்னா கிளாசிக்கல் அப்படிங்கும்போது செவ்விலக்கியம் தான் வரும். எபிக் லிட்ரேச்சர் அப்படிங்க எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம் தான் வரும். அப்போ அதுவும் தப்பு. ஆன்சன்ட் லிட்ரேச்சர் தான் பண்டைய இலக்கியம்னு வரும். அதனால இது மூணுமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ரீஜனல் லிட்ரேச்சர் அப்படிங்கிறதான் வட்டார இலக்கியம் அப்படின்னு வரும். சரிங்களா? இதை தெளிவாக படிச்சுக்கோங்க. இது இந்த வட்டம் சிலபஸில் பத்து மார்க்குக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தும் பாருங்க, அடுத்தும் அதே தான் கலைச்சொற்களை அறிதல் தான். சரியான இணையைத்தான் அதுலேயும் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கான்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம் அப்படிங்கிறதான் சரி. இரிகேஷன் அப்படின்னா பாசனம் அப்படின்னு வரும். டெரிட்டரி அப்படின்னா தான் நிலப்பகுதி அப்படின்னு வரும். இதை ரொம்ப ரொம்ப கவனமாக படிச்சுக்கோங்க. பத்து மார்க்குக்கு இருக்குது இந்த வட்டம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூற்று காரணம் சரியா தவறா அப்படின்னு எழுத சொல்லியிருக்காங்க. இந்த மூணு வார்த்தை கொடுத்துட்டு இதில் எது சரி எது தவறுன்னு கேட்காங்க. இதை வந்து நம்ம இயல் வைஸ் படித்தா மட்டும்தான் இந்த இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அதனால இயலும் ரொம்ப முக்கியம்ப்பா. நீங்கள் மனப்பாடம் பண்ணலைன்னாலும் அதில் இருக்கிறத வாசித்து என்னன்னு பழகிக்கோங்க. மொழி வந்து காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. ஆமாம், மொழி வந்து காலத்திற்கு ஏற்ப எப்பயும் மாறும். எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கும். நம்ம எழுதுறது வந்து எப்பயும் அழிக்க முடியாதுங்களா? காலம் கடந்தும் எழுதி நிற்கும். எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு அதிக வாய்ப்பு அதிகம்னு கொடுத்துருக்காங்க. உடல் மொழிக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகம் வராது. அதனால இது தப்பு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். நம்ம ஏற்றத்தாழ்வோட சொன்னாதான் என்ன சொல்ல வரோங்கிறது தெளிவாக புரியும். அப்போ இது வந்து கரெக்டு. அப்போ தேர்ட் ஒன் ராங்கு, மற்ற மூணு சரி. சரிங்களா? ஒன் டூ ஃபோர் சரி, தேர்ட் ஒன் வந்து ராங். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நெக்ஸ்ட்டும் அதே மாதிரி கூற்றுக்காரணம் சரியா தவறான்னு தான் கேட்டிருக்காங்க. ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். ஆமாம், ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் தான் பெயரெச்சம். அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் பெயரெச்சத்துக்கு அப்புறம் ஒரு பேரை போட்டு பார்த்துக்கோங்க. பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும். சரிதான், பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரதான் செய்யும். பெயரெச்சம் மூன்று வகைப்படும்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. பெயரெச்சம் வந்து ரெண்டு வகை தான் படும். சரிங்களா? அதனால கூற்று ஒன்று ரெண்டு சரி, மூன்று வந்து தவறு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இது வந்து தம் ஆறாப்பு டேர்ம் ஒன்ல இயல் ஒன்ல ஃபர்ஸ்ட் இதுலேயே இந்த பாரதிதாசன் பாட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் புக் வைஸ் கண்டிப்பாக வாசிச்சிருங்கப்பா ஒன்ஸு. அதுவும் நம்ம யூடியூப்பில் வீடியோவாக கொடுத்துருவோம், டெலகிராம்லேயும் நம்ம கொடுத்துருவோம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். இந்த பாடலை பாடியவங்க வந்து பாரதிதாசன் தான். அவங்க புரட்சி கவின்னு போற்றப்படுறாங்க தான். இவங்க பெயர் வந்து சுப்புரத்னம் தான். அப்போ எல்லாமே கரெக்டு. அப்போ கூற்று ஒன்று ரெண்டு மூன்று சரி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. குறில் நெடில் பொருள் வேறுபாடு கேட்டிருக்காங்க. பணம் பணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பானம் அப்படின்னா நம்ம குடிக்கிறதோட பானம், இந்த பணம் அப்படின்னா இது பருமை. இது எல்லாமே புக் பேக்கில் இருக்கு, கவனமாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டும் பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு தான். கண் கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான் அப்படின்னா காட்சி, ஒரு காட்சியை வந்து நம்ம பார்க்கறது கான். கண் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற கண் வந்து உறுப்பு. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க.
இரு பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலை அப்படிங்கிறது கூடிய இரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பயிருடன் வளரும் புல் பூண்டு அப்படின்னு ஒரு பொருளும், அழகு அப்படின்னு ஒரு பொருளும் இருக்கு. அதுதான் இரு பொருள் தருக. இது எல்லாமே புக் பேக்கில் இருக்குப்பா, படிச்சுக்கோங்க. அடுத்து இரு பொருள் தருக. ஆழி அப்படின்னா இருபொருள், ஆழினா மோதிரம் அப்படின்னும் கடல் அப்படிங்கிற மீனிங்கும் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. படி. படினா படித்தல், வீட்டின் படி, அதாவது வீட்டில் வாசப்படி இருக்கும்ல, அதையும் நம்ம படி தான் சொல்லுவோம். படிக்கிறதையும் படித்தான் சொல்லுவோம், அதான் படி. அடுத்து ஒரு நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இந்த சொல்லு வந்து எந்த இடத்துல சேர்த்தா நம்ம கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலசை போதல் அப்படின்னா பறவைகள் இடம் பெயரத்தான் நம்ம வலசை போவல்னு சொல்லுவோம், வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பறவைகள் இடம்பெயர் தான் வலசை போதல் எனப்படும் அப்படிங்கிறது தான் நமக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? அடுத்து ஒன் பாருங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இந்த கருப்பு அப்படிங்கிற சொல் வந்து கீழே இருக்கிற எந்த இடத்துல சரியா வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெயிலில் அலையாதே உடல் கருத்து விடும் அப்படிங்கிறது தான் சரி. வேற எதுக்குமே இது மேட்ச் ஆகாது, பொருத்தி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. உணவு வகை உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து டேஸ் ஈர்ப்புடன் எழுத பழகுதல் அப்படின்னு ஒரு வா வாக்கியம் மாதிரி கொடுத்துட்டு அதில் என்ன போட்டோம் அப்படின்னா சரியாக வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து அதுபோல் ஈர்ப்புடன் எழுத பழகுதல்னு போட்டால் தான் நமக்கு கரெக்டாக வரும். வேறு எந்த மீனிங் போட்டாலும் கரெக்டாக வராது. இது நிறைய ப்ராக்டிக்ஸில் தான்ப்பா வரும். நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அடுத்து பாருங்கள், சரியான இணைப்பு சொல். இதுவும் அதில் போய் இணைக்க சொல்லியிருக்காங்க. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும் அப்படின்னு வரும். இது ப்ராக்டிஸில் வந்துரும்ப்பா, பார்த்துக்கலாம். சரியான இணைப்பு சொல். தாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இனி எனவே துன்பப்பட நேரிடும் வராது, ஏனெனில் வராது, வேற எதுவுமே வராது. இல்லை என்றால் அப்படின்னா தான் மட்டும்தான் வரும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நிலங்களை டேஸ் வகையாக பிரித்தனர். நிலங்களை எத்தனை வகையாக பிரித்தனர் அப்படின்னு தான் வரும். நெக்ஸ்ட் ஒன் லாஸ்ட் ஒன் பாருங்க. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யா ஆறுகள் யாவை அப்படின்னு வரும். கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை அப்படின்னு வரும். இப்போ இருபத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம். மிச்ச கொஸ்டினை அடுத்தடுத்த கிளாஸில் பார்ப்போம். Thank you.